இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
அனைவருக்கும் இதயத்தின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
குமரிக்கடல் பகுதிகளிலிருந்து வடக்கு கேரள கடலோர பகுதிகள் வரை கிழக்கு வளிமண்டல காற்றலை நிலவுகிறது. இதன் காரணமாக சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவள்ளூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட தமிழக கடலோர மாவட்டங்களில் பல பகுதிகளிலும், திருச்சி, திருவாரூர் போன்ற உள் தமிழகத்தில் சில இடங்களிலும் மழை பெய்தது. புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மழை பெய்துள்ளது. சென்னையில் பரவலாக பல இடங்களில் மிதமான மழை பெய்தது. அதிகபட்சமாக வேளாங்கண்ணி, மகாபலிபுரம், மரக்காணத்தில் தலா 4 சென்டிமீட்டர் மழை பெய்தது. சோழிங்கநல்லூர், உத்தண்டி, சத்யபாமா பல்கலைக்கழகம், ஊத்து, காரைக்கால், நாகப்பட்டினம், நாலுமுக்கு, நியூ சென்னை டவுன்ஷிப் ஆகிய இடங்களில் தலா 3 சென்டிமீட்டர் மழை பெய்தது. அடுத்த 7 தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு வருமாறு: இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் மிதமான மழை பெய்யக்கூடும். நாளை உள் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் கடலோர தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். 27ஆம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். வரும் 28ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும். 27ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் குறைந்தபட்ச வெப்பநிலை ஓரிரு இடங்களில் 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை குறையக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்றும் நாளையும் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும். இன்று தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகள், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். நாளை முதல் 29ஆம் தேதி வரை தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். எனவே மேற்கண்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என வானிலை மையம் வெளியிட்ட அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.